வணக்கம் மக்களே ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு இலவசமான ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாகிருக்கு ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள் இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் யுஐடிஏஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி தேதியை மீண்டும் நீட்டித்துள்ளது யுஐடிஏஐ ஆனது ஆன்லைன் வழியாக ஆதார் விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி நாள் ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது முன்னதாக இந்த கடைசி தேதி டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது தற்போது இது மேலும் மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது யுஐடிஐ அதன் எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளபடி இந்த இலவச சேவையானது அதிகாரப்பூர்வ மை ஆதார் போர்ட்டல் வழியாக மட்டுமே கிடைக்கும் அதாவது தற்போது வரையிலாக ஆன்லைன் வழியிலான ஆதார் அப்டேட் மட்டுமே இலவசமாக செய்ய கிடைக்கிறது ஆன்லைன் வழியாக ஆதார் அட்டையை இலவசமாக அப்டேட் செய்வது எப்படி என்பதற்கான படிப்படியான வழிமுறைகளை காண்போம் முதலில் அதிகாரப்பூர்வ யுஐடிஐ இணையதளத்தை அணுகவும் அதாவது மை ஆதார் டாட் யுஐடிஐ டாட் ஜிஓவி டாட் செல்லவும் இப்போது மை ஆதார் என்பதை தேர்ந்தெடுத்து பின்னர் அப்டேட் யுவர் ஆதார் என்பதை கிளிக் செய்யவும் இப்போது அப்டேட் ஆதார் டீடெயில்ஸ் ஆன்லைன் பக்கத்தில் டாக்குமெண்ட் அப்டேட் என்பதை தேர்ந்தெடுக்கவும் ஆதார் அட்டை எண் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிட்ட பின்னர் சென் ஓடிபி என்பதை கிளிக் செய்யவும் பதிவு செய்யப்பட்ட உங்கள் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபியை பயன்படுத்தி லாக்இன் செய்யவும் இப்போது நீங்கள் அப்டேட் செய்ய விரும்பும் விவரங்களை தேர்ந்தெடு வும் புதுப்பட வேண்டிய தகவலை வழங்கவும் மற்றும் அதற்கு தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும் கடைசியாக சம்மிட் அப்டேட் ரெக்வஸ்ட் என்கிற விருப்பத்தை கிளிக் செய்யவும் இதை செய்து முடித்ததும் உங்கள் விண்ணப்பத்தை கண்காணிப்பதற்கான அப்டேட் ரெக்வஸ்ட் நம்பரானது எஸ்எம்எஸ் வழியாக அனுப்பப்படும் உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள பயோமெட்ரிக் விவரங்களை அதாவது கருவிழி கைரேகைகள் அல்லது மொபைல் நம்பர் அல்லது புகைப்படம் போன்ற விவரங்களை அப்டேட் செய்ய விரும்பினால் அவைகளை ஆன்லைன் வழியாக செய்ய முடியாது இந்த மாற்றங்களை ஆதார் சேவை மையம் வழியாக மட்டுமே செய்ய முடியும் இது தவிர்த்து பிறந்த தேதி மற்றும் பாலினம் போன்ற விவரங்களை ஒரு முறை மட்டுமே அப்டேட் செய்ய முடியும் எனவே இவ்விரு விவரங்களையும் மிகவும் கவனமாக புதுப்பிக்கவும் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஆதார் அட்டையை அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இலவசமாக ஆன்லைனில் வந்து ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி வரை அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஆனால் நீங்கள் நேரில் போயிட்டு பண்ணுறீங்க அதாவது ஆதார் சேவை மையமில் போயிட்டு பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கட்டணம் வசூலிப்பாங்க இந்த ஆன்லைனில் இலவசமாக கூட பார்த்தீங்கன்னா ஜூன் பதினான்கு வரை குறைதான் டைம் இருக்கு இதற்கு பிறகு நீங்க ஆன்லைன்ல ஆதார் அப்டேட் பண்ணணும் நினைச்சீங்கனாலும் அதுக்கும் பாத்தீங்கன்னா நீங்க கட்டணம் செலுத்தி தான் பண்ண வேண்டியதா இருக்கும் ஸோ வந்து யாரெல்லாம் அப்டேட் பண்ணணும் நினைக்கிறீங்களோ இலவசமா இந்த தேதிக்குள்ள ஆன்லைன்ல பண்ணிக்கோங்க அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்